Ange lingua gloriosi.
Veritas Tamil பணி நேயர்கள் அனைவருக்கும் நமது ஆண்டவர் இயேசுவின் பிறப்பு விழா வாழ்த்துக்களும் ஜபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த தாயாம் திருஅவையோடு இணைந்து நற்செய்தியாளரான தூய யோவானினுடைய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். தூய யோவான் என்பதற்கு இறைவனின் அருள் என்று அர்த்தம். இந்த தூய யோவான் தான் இயேசுவின் அன்பு சீடராகவும் இருக்கின்றார். இந்த தூய யோவான் செபெதேயு மற்றும் மரிய சலோமியின் அன்பு மகனாக இருக்கின்றார். இவருடைய சகோதரரான யாக்கோபும் யோவானும் தான் இடியின் மக்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இவருடைய வாழ்க்கையை நாம் சற்று விவிலியத்தோடு ஒப்பிட்டு நாம் பார்க்கின்ற பொழுது, இவர் இயேசுவினுடைய அழைப்பை பெற்று அவரது போதனைகளையும் அறிவுரைகளையும் கேட்கின்றார். இயேசு யார் என்று முழுமையாக அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுகின்றார். இயேசுதான் உண்மையான மெசியா, இயேசுதான் உண்மையான மீட்பர் என்பதையும் அவர் அறிந்து கொள்கின்றார். இதுதான் இயேசுவுக்கும் அவருக்கும் இருந்த உறவை இன்னும் ஆழமாக்குகின்றது. எனவே தனது போதனை வாழ்வில் இந்த மூன்று முக்கியமான சீடர்களையும் அல்லது தனது வாழ்க்கையோடு மிகவும் நெருக்கமாக இருந்த அன்பு சீடர்கள் என்று அழைக்கப்பட்ட பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகிய மூவருமே இயேசுவின் வாழ்க்கையின் முக்கியமான நிகழ்வுகளில் அவரோடு இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், யாயீரின் இறந்த மகளுக்கு உயிர் கொடுக்கும் பொழுது, தாபோர் மலையிலே அவர் உருமாறுகின்ற பொழுது, அல்லது சிலுவை அடியிலே இயேசு தனது தாயை அவரோடு கொடுக்கும் பொழுது, இத்தகைய முக்கியமான நிகழ்வுகளிலே யோவான் அவரோடு இருக்கின்றார். எனவேதான் இயேசுவும் தான் யோவானை அன்பு செய்கின்றேன் என்பதை காட்டுவதற்காகவே தனது தாயை யோவானிடம் ஒப்படைத்து செல்கின்றார். இந்த யோவான் அவர் வாழ்ந்த காலத்திலே அந்த சமூகத்திலே மிக முக்கியமான நபராகவும் கருதப்பட்டிருக்கின்றார். எப்படி என்றால், இவரிடம் அதிகமான மீன்பிடிக்கும் சாதனங்கள் இருந்ததாகவும், மீன்பிடிக்க பயன்படுத்துகின்ற படகுகள் இவரிடம் அதிகமாக இருந்ததாகவும், அதனால் இவருக்கு அந்த சமுதாயத்திலே ஒரு நல்ல பெயர் இருந்ததாகவும் நாம் பார்க்கின்றோம். இன்னும் முக்கியமாக நாம் ஏன் இந்த யோவானுக்கு சிறப்பான இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம் என்றால், இயேசுவை கைது செய்யப்பட்ட பின் பிலாத்துவின் அரண்மனைக்கு அவரை அழைத்து செல்கின்றார்கள். அவ்வாறு அவரை அழைத்து செல்கின்ற பொழுது இயேசுவுக்கு எதிராக சாட்சி சொல்பவர்களை மட்டுமே அவர்கள் அரண்மனைக்குள் அனுமதிக்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து யோவானும் அரண்மனைக்குள் செல்கின்றார். ஆக அவர் 3 ஆண்டுகள் அவரோடு பயணம் செய்திருந்தாலும், இயேசுவின் அன்பு சீடராக இருந்தாலும் அவரை அந்த அரண்மனைக்குள் அனுமதிக்கின்றார்கள் என்றால் அந்த சமுதாயத்தில் தூய யோவானுக்கு ஒரு நல்ல பெயர் இருந்திருக்கிறது. அவரும் ஒரு முக்கியமான நபராக கருதப்பட்டிருக்கின்றார்.
இயேசுனுடைய சிலுவை சாவிற்கு பின்பும் கூட அவர் ரோமைக்கு சென்று போதனை செய்கின்றார், இயேசுவின் வார்த்தைகளை அறிவிக்கின்றார், நற்செய்தியின் சாட்சியாக அவர் வாழ்கின்றார். இன்னும் யோவானை பற்றி நாம் விவிலியத்திலே பார்க்கின்ற பொழுது, யோவான் இயேசுவின் இறப்பிற்கு பின் அவரது உடலை காணவில்லை என்று மரிய மகதலேன் சொன்ன பின்பு அவர் வேகமாக அந்த கல்லறைக்கு சென்று இயேசுவின் உடலை காண்பதற்காக அவர் முதல் நபராக வேகமாக ஓடினார் என்பதை நாம் நற்செய்தியிலே பார்க்கின்றோம். அதுபோல இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலுக்கு பின்பு அவர்கள் அனைவரும், சீடர்கள் அனைவரும் மீன்பிடிக்க செல்கின்றார்கள். அவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இயேசு கரையில் இருக்கின்றார். அவரை யோவான் தான் முதலில் கண்டுகொள்கின்றார். ஆக தான் இயேசுவோடு வாழ்ந்த போதும் இயேசுதான் உண்மையான மெசியா என்பதை அவர் அறிந்து கொள்கின்றார். இயேசுனுடைய இறப்பிற்கு பின்பும் உயிர்த்தெழுதலுக்கு பின்பும் அவர்தான் உண்மையான மெசியா, மீட்பர் என்பதையும் இந்த யோவான் அறிந்து கொள்கின்றார். அதை தான் அவர் தனது நற்செய்தியின் அறிவிப்பாக, இயேசுவின் வார்த்தைகளாக, நற்செய்திக்கு சான்றுகளாக அவர் அறிவிக்க ஆரம்பிக்கின்றார். ரோமையிலே அவர் அவரது வார்த்தைகளையும் போதனைகளையும் கேட்டு அதிகமானோர் யூத மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியதாக வரலாற்றிலே நாம் காண்கின்றோம். ஆனால் ட்ரோஜன் என்கின்ற ரோமை அரசன் இவரை சிறைப்பிடிக்கின்றார். இவர் செய்கின்ற எல்லா விதமான போதனைகளுக்கும் அவர் தடை விதிக்கின்றார். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு அவருக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுக்கின்றார் இந்த ட்ரோஜன் என்கின்ற அரசன். அதில் குறிப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்றால், கொதிக்கின்ற எண்ணெய் கொப்பரையில் தூய யோவானை போட்டு அவரை துன்புறுத்தியதாக வரலாற்றிலே காண்கின்றோம். ஆனால் அந்த வேதனையும் துன்பமும் அவருக்கு உடலிலே எந்த காயத்தையும் கொடுக்கவில்லை. மாறாக அவரை எப்போது அந்த எண்ணெய் கொப்பரையிலிருந்து அவர்கள் வெளியே அவரை தூக்கினார்களோ, அவர் மேலும் ஒரு இளமையானவராக, ஒரு இளம் வாலிபனை போல அவர் மாறினார் என்பதை வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மேலும் இவரை கொலை செய்வதற்காக அந்த ட்ரோஜன் என்கின்ற அரசன் இவருக்கு விஷத்தை கொடுக்கின்றார். விஷத்தை தாம் உட்கொண்ட பின்பும் கூட இந்த தூய யோவான் இறப்பை சந்திக்கவில்லை. இவரை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும், இவரை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும் என்பதற்காக ட்ரோஜன் என்கின்ற அரசன் இவரை யாரும் இல்லாத ஒரு தீவுக்கு அனுப்புகின்றார். அந்த தீவில் தாம் செலவழித்த நாட்களில்தான் தூய யோவான் விவிலியத்தின் கடைசி நூலான திருவழிப்பாடு என்ற நூலை எழுதியதாக வரலாறு கூறுகின்றது. மேலும் யோவான் நற்செய்தியையும் விவிலியத்திலே புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கின்ற 3 திருமுகங்களையும் இவர் எழுதியதாக வரலாறு கூறுகின்றது. எனவே இத்தகைய துன்பங்களையும் வேதனைகளையும் சந்தித்தாலும் இவர் தான் இயேசுவின் மீது கொண்டிருந்த உண்மையான அன்பை தனது போதனைகளின் வழியாகவும் நற்செய்தியின் அறிவிப்பு வழியாகவும் அவர் அறிவிக்கின்றார். எனவேதான் அவரால் இந்த யோவான் நற்செய்தியையும் 3 திருமுகங்களையும் அவரால் எழுத முடிந்தது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த தூய யோவான் தான் எல்லா சீடர்களிலும் கடைசியாக மரணத்தை சந்திக்கின்றார். அதுவும் இரத்தம் சிந்தியவராக அல்ல, மறை சாட்சியாக அல்ல, எபேசு நகரிலே இயற்கையாக ஒரு மரணத்தை அவர் சந்திக்கின்றார். எல்லா சீடர்களிலும் இளம் வயதினராகவும் திருமணமாகாத ஒரு சீடராகவும் தனது வாழ்க்கை முழுவையுமே இயேசுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு உண்மையான சீடத்துவ வாழ்க்கையை வாழ்ந்தவர் இந்த தூய யோவான். இத்தகைய ஒரு தூய யோவானுடைய விழாவை கொண்டாடுகின்ற நாம் இந்த தாய் திருச்சபை நமக்கு சொல்லித் தருகின்ற பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவதாக தூய யோவான் இயேசுவினுடைய வார்த்தைகளுக்கு, இயேசுனுடைய போதனைகளுக்கு உண்மையான சான்று பகர்ந்தது போல நாமும் நமது வார்த்தைகளாலும் நமது சொல்லாலும் ஏன் நமது வாழ்க்கையாலும் இயேசுவுக்கு சாட்சிகளாக வாழ அழைக்கப்படுகின்றோம். தூய யோவான் தனது முதல் திருமுகம் முதல் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லுவார், எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட அந்த வாழ்க்கையை நாங்கள் கண்டோம், அதற்கு சான்று பருகின்றோம் என்று சொல்லுவார். அதையே நாம் இந்த நாளிலே அவர் நமக்கு கொடுக்கின்ற ஒரு பாடமாக நாம் கற்றுக்கொள்வோம். நமக்கும் கடவுளுடைய வெளிப்பாடு இறை வார்த்தையின் வழியாக, நற்கருணையின் வழியாக ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கப்படுகின்றது. நாமும் இயேசுதான் உண்மையான மெசியா, இயேசுதான் உண்மையான மீட்பர் என்பதை அறிந்து கொண்டு ஞானம் பெற்றவர்களாக நமது வாழ்வை சான்றுள்ள வாழ்வாக மாற்ற வேண்டும். இரண்டாவதாக யோவான் எழுதிய நற்செய்தியையும் அல்லது அவர் எழுதிய 3 திருமுகங்களையும் அல்லது விவிலியத்தின் கடைசி நூலான திருவழிப்பாட்டு, நாம் எப்போது இந்த 5 நூல்களையும் வாசிக்க ஆரம்பிக்கின்றோமோ அதுதான் இயேசுவுக்கு நாம் சான்று பகர்ந்து வாழ்கின்ற வாழ்க்கையின் முதல் படியாக இருக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, தூய யோவானின் வழியாக இந்த அருளுக்காக நாம் கடவுளிடம் மன்றாடுவோம். இறை வார்த்தையின் வழியாக நாம் இயேசு யார் என்பதை அறிந்து கொள்வோம், அவரை அன்பு செய்வோம். நமது வாழ்வு அவரது சான்றுள்ள வாழ்வாக மாற தூய யோவானின் வழியாக நாம் அவரிடம் மன்றாடுவோம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. தூய யோவானே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.